Welcome to Mani Talkies. வணங்காமுடி இது வந்து 1957ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். சிவாஜி கணேசன், சாவித்திரி நடித்த திரைப்படம். டைரக்ட்ஸ் வந்து பி பிள்ளையா. இது வந்து இந்த மாதிரி கதை வந்து எக்காலத்துலேயும் வந்து ஈடுபடும். என்னென்னா, ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க வந்து லவ் பண்ணால் என்ன ஆகுங்கிறது தான் அந்த படத்தோட கதை உங்களுக்கு. இப்போ நிகழ்காலத்திலே வந்துட்டு இங்கிலாந்து மன்னர் சார்லஸுடைய இரண்டாவது மகன் ஹாரி வந்துட்டு ஒரு சாதாரண பொண்ணை காதலிச்சிருக்காரு. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணால் அரச பதவி கிடைக்காது, ஒரு அரசருக்கான இளவரசருக்கான எந்த அங்கீகாரமும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு தான் வந்துட்டு அந்த பொண்ணை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாரு. அதே மாதிரி தான் இந்த படத்தில் வந்துக்கிட்டு ஒரு சிற்பி, சாதாரண ஒரு சிற்பியை வந்துட்டு அந்த ஒரு நாட்டுடைய இளவரசி வந்து காதலிக்கிறார். அவனுடைய அந்த கலை நுணுக்கத்தை பார்த்து உங்களுக்கு அதனால் அதுக்கு பின்னாடி இப்படி காதலிக்கிறனால என்ன பின் விளைவு உண்டாகுங்கிறதான் அந்த கதை உங்களுக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளே பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த படத்தை கட் அவுட்டு வந்து சிவாஜிக்கு சத்ரா டாக்கீஸில் வச்சுருக்காங்க. அந்த தியேட்டர் இப்போ கிடையாது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய கட் அவுட்டாக அது. அது 60 அடிக்கு மேலே வச்சுருக்காங்க. அந்த கட் அவுட்டை பார்க்குறக்க வந்துட்டு அன்றைக்கி சென்னையில் இருக்கிற மக்கள்லாம் தியேட்டருக்கு முன்னாடி போய் குமிஞ்சிருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு புகழ்பெற்ற படம் தான் அந்த வணங்காமுடி. ரொம்ப இப்போ பார்க்கக்குள்ள வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.